வணக்கம் and welcome to Filmy Decoder. இன்னைக்கான வீடியோவில் ஆக்டர் அர்ஜுன் தாஸ் நடிப்பில் இன்னைக்கு தேட்டர்ஸில் ரிலீஸ் ஆகியிருக்கிற ரசவாதி படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். படத்தோட கதாநாயகன் அர்ஜுன் தாஸ் கொடைக்கானலில் சித்தா டாக்டராக இருக்காரு. அண்ட் அதே கொடைக்கானலில் ஹீரோயினும் சூப்பர்வைசராக ஒரு ரெசார்ட்டில் வேலை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே பார்த்து பழகி லவ் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பட் இவங்க லவ் பண்ணுறது அங்கே இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டருக்கு பிடிக்கல. ஸோ அந்த இன்ஸ்பெக்டர் தான் படத்தோட மெயின் வில்லன். ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆச்சு, அந்த இன்ஸ்பெக்டருக்கும் நம்ம ஹீரோக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது தான் இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அர்ஜுன் தாஸை பொறுத்தவரை ரொம்பவும் சாஃப்டான கேரக்டரில் நடிச்சிருக்காரு. எமோஷனல் சீன்ஸ் ஆகட்டும், ஃபைட் சீக்வன்ஸ் ஆகட்டும், ரொமான்ஸ் காட்சிகள் ஆகட்டும், அந்த ரொமான்ஸ் காட்சிகளில் அவரோட ரியாக்ஷன்ஸ் ஆகட்டும், எல்லாமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகிருந்துச்சு. அண்ட் அதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவரோட காலில் அடிபட்டு லைட்டாக சாச்சி சாச்சி நடக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அண்ட் அதுக்கான ஃப்ளாஷ்பேக் காட்சிகளும் காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த காட்சிகளுமே பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாக இருந்துச்சு. ஸோ எந்த இடத்துலையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை லேக் இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃபில் நிறைய இடங்களில் லேக் இருந்துச்சு. அண்ட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆக்டர் சுஜித் சங்கர் தான் இந்த படத்தில் ஒரு மெயின் வில்லன் ரோலில் ப்ளே பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அவரை பார்க்கும்போது சைக்கோ மாதிரி தான் தெரியும். அவர் வரக்கூடிய சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஆஹா இவன் வந்துட்டானே, இவனால் என்ன பிரச்சனை வரப்போகுது, பாவம் அந்த காதல் ஜோடிகளை ஏன் தான் அப்படி பண்ணுறோனோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு அவரை பார்க்கும்போது ஒரு சைக்கோ ஃபீல் தான் வரும். அதே மாதிரி ஹீரோயின் தன்யா ரவிச்சந்திரனை பொறுத்தவரை ஏதோ ஏனோ தானோன்னு ரெண்டு சீன்ஸ்க்கு வந்துட்டு போகிற ஹீரோயின் மாதிரி இல்லாமல் த்ரூ அவுட்டாக படம் முழுக்க படத்தில் அவங்களோட நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை ஓரளவுக்கு டீசெண்டாக தாங்க இருக்குது. ஆனால் படம் ரொம்பவும் ஸ்லோவாக போகும். ஆனால் செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் லேக் இருக்குது. ஸோ இந்த படம் ரொம்பவும் ஸ்லோவாக போகிறதுனால நிறைய ஆடியன்ஸுக்கு இந்த மாதிரி படம் பிடிக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான். பட் நிறைய பேருக்கு படத்தோட கண்டென்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் நல்லாவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் மூவியாக தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான். ஸோ கண்டிப்பாக போய் படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட விமர்சனம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள்.